கண்ணீரே வழித்துணையா, நின்றேனே இது விதியா, எல்லாமே தெரிந்தவன் நீ, காப்பாற்ற மனம் இல்லையா என்பது போலத்தான் ஓடியாடி விளையாட வேண்டிய வயதில் நிற்கக்கூட முடியாத அந்த இரண்டு குழந்தைகளை தோளில் சுமந்து கொண்டு நிர்கதியாய் நின்று கொண்டிருக்கிறார்கள் இந்த பரிதாப தம்பதியர். நம் வீட்டில் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை உருண்டு பிறண்டு தவழ்ந்து தாவி தத்தி தத்தி நடந்து ஓடி ஆடி விளையாடும் வரை பெற்றோர் கண்ணிமைக்காமல் தூக்கி வைத்துக் கொண்டு பார்த்து கொள்ள வேண்டியிருக்கும். நன்றாக நடக்க ஆரம்பித்து ஓடியாடி விளையாடும் அந்த 2 வருடங்கள் வரை பெற்றோர்கள் தூக்கி வைத்துக் கொண்டு சுமந்தபடியே இருக்க வேண்டும். ஒரு பக்கமாக சுகமாக இருந்தாலும் மறுபக்கம் பலருக்கு சுமையாகவும் இருக்கும். அதற்கே பல பெற்றோர்கள் பல்வேறு சிரமங்களுக்கு ஆளாக வேண்டிய சூழல். அப்படி இருக்க எலும்பு பிரச்சனைகளோடு பிறந்து 11 ஆண்டுகளாக எழுந்து நடக்க முடியாமல் அந்த குழந்தையை தூக்கி சுமந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் எப்படி இருக்கும்? முதல் குழந்தைதான் இப்படி என்றால் இரண்டாவது குழந்தையும் அதே போன்ற பிரச்சனையில் பிறந்து 7 வருடங்களாக தூக்கி சுமக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் எப்படி இருக்கும்? சாப்பாடு கூட சாப்பிட முடியாது. அவர்களால் தண்ணீர் கூட எடுத்து குடிக்க முடியாது. கழிப்பறைக்கு கூட பெற்றோர்கள்தான் கொண்டு சென்று அமர வைக்க வேண்டும். படுக்கையில் படுக்க வைப்பது கூட பெற்றோர்கள்தான் செய்ய வேண்டிய நிலை என கூறி இதயம் கனக்க வைக்கிறார்கள் இந்த தம்பதியர்.
எனக்கு வந்து கரூர் மாவட்டம் மணவாடி கிராமம் மருதம்பட்டி காலனியில் குடியிருக்கேங்க. எனக்கு கல்யாணம் நடந்தது 2014 நடந்துச்சுங்க. 2014 நடந்துச்சு. பாப்பா 2015 பிறந்துச்சுங்க. 7 மாதத்தில் பாப்பா வந்து பிறண்டு படுக்கிற படுத்து எலும்பு உடம்பே எல்லாமே பிறண்டு படுத்ததில் எலும்பு கிராச் ஆகி இப்போ ட்ரீட்மெண்ட்டு பார்த்தாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தது பெருந்துறை ஜிஹெச்சில் பார்த்தாங்க. பெருந்துறை ஜிஹெச்சில் பார்த்தாங்க சார். அங்கே பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. காலு பட்டு போட்டால் ஒரு டைம் கால் கிராச் ஆச்சுன்னா கட்டு சரியாயிருதுங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா மறுபடியும் பிறண்டு பிறண்டு படுத்தா கால் கை எல்லாம் கிராச் ஆயிடுச்சுங்க. அப்புறம் பார்த்துட்டு அது திருச்சி ஜிஹெச் அதில் பார்த்தாங்க சார். எஸ்ஆர்எம் காலேஜில் பார்த்தாங்க சார். அங்கேயும் பார்த்து பார்த்து பசங்களுக்கு என்ன நல்லா இருக்காங்க. அப்புறம் மறுபடியும் இருந்து பிறண்டு படுத்தாங்கன்னா கால் கை லைட்டாக தூக்குனா கூட கால் கை வலிக்குன்னு சொல்லிட்டு அழுவாங்க. மறுபடியும் ஸ்கேன் பண்ணி பார்த்து எல்லாம் பார்த்தோம்னா மறுபடியும் இந்த மாதிரி கிராச் ஆகிருக்குங்க. மறுபடியும் ஃபோட்டோ எடுப்பாங்க. மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட்டு தான் பார்த்துட்டு இருப்போங்க. பொண்ணுக்கு அந்த மாதிரி தான் இருந்துச்சுங்க. இப்போ பையனுக்கு ரெண்டாவது பையன் பிறந்தாங்க. ரெண்டாவது பையன் பிறந்ததுக்கு அவனுக்கு அந்த மாதிரியே தான் ப்ராப்ளங்க. 8 மாதத்தில் வண்டி போட்டு நடக்கிறன்ட்டு நடந்து கிராச் ஆகி அதில் கிராச் ஆகி காலு கை எல்லாமே கிராச் ஆகிடுச்சுங்க. அவனும் அந்த மாதிரி தாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்ததுக்கு இது ட்ரீட்மெண்ட்டே கிடையாதுங்க. சாப்பிட்டு கால்சியம் சத்துக்கு ஊசி போட்டாங்க. ஊசி போட்டு எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. 6 மாதத்துக்கு ஒருக்கா 6 மாதத்துக்கு ஒருக்கா ஊசி போட்டாங்க. அது எதுவும் போட்டு எதுவுமே இதாகலைங்க. கை கால் எல்லாமே வளைஞ்சிருச்சுங்க. ஃபுல்லாக கால் இதெல்லாம் பொடி வளைஞ்சிருச்சுங்க. கையெல்லாம் இதிலெல்லாம் உடஞ்சி கை எல்லாமே உடஞ்சி குட்டு கட்டின மாதிரி ஆயிடுச்சுங்க.
கரூர் மாவட்டம் மணவாடியை அடுத்த மருதம்பட்டி காலனியில் வசிப்பவர்கள் முருகன் முத்துலட்சுமி தம்பதியர். இவர்களுக்கு திருமணமாகி 11 வயதில் மகளும் 7 வயதில் மகனும் இருக்கிறார்கள். இந்த இரண்டு குழந்தைகளுக்கும் பிறந்து சில மாதங்களில் திரும்பி படுக்க முயற்சிக்கும் போதே அவர்களுடைய கை கால் எலும்புகளில் முறிவு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் இருவரது கால்களுமே வளைய ஆரம்பித்து தற்போது எழுந்து நடக்கக்கூட முடியாமல் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை அளிக்கப்பட்டும் சிகிச்சை பலனளிக்கவில்லை எனவும் வேதனையோடு பகிர்ந்து கொள்கிறார்கள். பிறந்த வீட்டிலேயும் கஷ்டம், புகுந்த வீட்டிலேயும் கஷ்டம், நடக்க முடியாமல் ரொம்ப அவதிப்படுறாங்க. உட்காரவும் முடியாம நிக்கவும் முடியாம அழுதுகிட்டே இருக்காங்க. எங்களுக்கும் நடக்கணும்னு ஆசையா இருக்குன்னு பிள்ளைங்க சொல்றாங்க. நடக்கணும், ஓடணும், மற்ற பிள்ளைங்க மாதிரி ஸ்கூலுக்கு போயிட்டு வரணும்னு ஆசையா இருக்கு என ஏக்கத்தோடு கண்ணீர் மல்க தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார் பிள்ளைகளின் தாய் முத்துலட்சுமி.
2014 திருமணமாச்சு. பாப்பாவுக்கு 12 வயசு, 10 சுபஸ்ரீதா. தம்பிக்கு 7 வயசு வருண். கால்சியம் சத்து ப்ராப்ளம், நடக்க மாட்டாங்க.
இது பிறந்ததுலேருந்தே இருக்காமா?
ஆமாம் சார், பாப்பாவுக்கு 7 மாதத்துலேருந்து தம்பிக்கு 1 வயசுலேருந்து இருக்குது.
டாக்டர்ஸ் பார்த்தீங்களா, என்ன சொன்னாங்க?
பார்த்து எக்ஸ்ரே எடுத்து பார்த்து ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல எலும்பு சத்து ரொம்ப வீக்காக இருக்குது, ஒரு எலும்பு வளர வராத எப்படி இருக்கும், நான் அப்படி சரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
வேற ஏதாவது டாக்டர்கிட்ட பார்த்தீங்களா? அவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க?
பெருந்துறை மெடிக்கல் காலேஜில் பார்த்தோம், திருப்பூரில் பார்த்தோம், இந்த சமயபுரம் SRM ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம்.
திருப்பூரில் அச்சகத்தில் பணியாற்றும் முருகனுக்கு போதிய வருமானம் இல்லாததாலும் குழந்தைகளுடன் வாடகை வீட்டில் வசித்து வரும் தங்களுக்கு அரசு உதவ வேண்டும் எனவும் கூறி குழந்தைகளுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர் கூட்டத்தில் பொறுப்பு மாவட்ட ஆட்சியர் கண்ணனிடம் மனு அளித்து உதவி கோரியது பார்ப்போரை கண்கலங்க வைத்தது. பொறுப்பு மாவட்ட ஆட்சியர் கண்ணன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அழைத்து மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை, அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்க வீடு, அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க தேவையான உதவிகளை வழங்கும்படி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் உத்தரவுகள் எப்போது செயல் வடிவம் பெறும்? இரண்டு குழந்தைகளுக்கும் ஏற்பட்டிருக்கும் இந்த பிரச்சனைக்கு நிரந்தர சிகிச்சை இல்லையா? இதற்கு முன் அரசு மருத்துவமனைகளில் அலைந்தார்களே, ஏன் முறையான சிகிச்சை அளிக்கப்படவில்லை? பெருந்துறை அரசு மருத்துவமனை, திருச்சி அரசு மருத்துவமனைகளில் காண்பித்தும் இதற்கு சிகிச்சையே இல்லை என்று கூறியது ஏன்? இதற்கு மருத்துவத்தில் என்ன தீர்வு? தமிழ்நாடு சுகாதாரத்துறை கண்டறிந்து இந்த குழந்தைகளுக்கு மட்டுமல்லாமல் இதே போன்ற பிரச்சனைகளால் கைவிடப்பட்ட குழந்தைகளுக்கும் தீர்வை காண வேண்டும் என கோரிக்கை வைக்கிறார்கள் சமூக ஆர்வலர்கள். பாலிமர் செய்திகளுக்காக கரூர் செய்தியாளர் அருள் செல்வன். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.